Computer operator bro. ஏங்க ஏசி இருக்காதுங்களா உங்ககிட்ட? கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக இருக்கீங்க நீங்கள், வந்து ஏசி இருக்கும் இல்லையா, ஃபேனாவது இருக்கும். அப்படி இருந்தும் வந்து வேர்வையினால் உங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு, ஜுரம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. எப்படிங்க இதெல்லாம்? அவினாஷ் ப்ரோ, குழந்தைகள் சகோதரி நலமா? எல்லோரும் நலந்தாங்க, சூப்பராக இருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம வந்து நடவு செய்யக்குள்ள, அந்த பயிர் வந்து நடவு செய்யக்குள்ள நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தோம். சிஸ்டர்லாம் வந்து அந்த பயிர் வந்து எடுத்து நட்டுட்டு இருந்தாங்க. அந்த பயிர் நொடி அந்த நட்ட நடவு தான் இது. பயிர் பார்த்துங்க இருக்குது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 அடி அளவுக்கு பயிர் வளர்ந்துருக்கு. 2 ஏன் 3 அடி 4 அடி அளவுக்கு வளர்ந்துருக்கு. பயிரில் நல்லா தானங்க இருக்குது. களை தான் வந்து நிறைய வந்துருச்சு. அதுதான் துபாய் ப்ரோ. பா, ஏசி ஃபேன் எல்லாம் இருந்தும் உங்களுக்கு வந்து வேர்வை வருதுனாக்கா அதுதான் துபாய் ப்ரோ அப்படின்றீங்களா? சூப்பர் சூப்பருங்க. இதுதான் கரும்பு பயிர். ஆக்சுவலாக இது வந்து புல்லுக்கு வந்து களைக்கொல்லி தான் அடிச்சிருக்கும், வேறு வழி இல்லை. இது வந்து ஈரம் வந்து காயவே மாட்டேங்குது, மழை பேஞ்சிட்டே இருக்குது. அதனால் வந்து களைக்கொல்லி அடிச்சதுனால கொஞ்சம் புல்லு கம்மியாகிடுச்சுனாக்கா அடுத்தது வந்து களை வெட்டி அதுக்கு உரம் போட்டு திரும்பி வந்து பயிர் மெயின்டெனன்ஸ் இருக்கும். இதுதான். ஓடம் வந்துருச்சு தெரியல.
ப்ரோ நைட் சந்திப்போம். Okay okay bye, good evening. மீண்டும் இரவில் சந்திப்போம். Okay bye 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 bye. நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். பைக் வந்து அது நீங்கள் சொன்னீங்களே உங்களுடைய குலதெய்வம் ஐயனார் கோவில், அங்கேயே வந்து பைக்கை விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ அங்கே போயிட்டு தான் பைக் எடுக்கணும். இதுதான் ஈசை பிடிக்கும், என்ன சொல்கிறது, குழியா குழி ஈசை. இதுதான் இந்த கரையான் புத்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த கரையான் புத்து. இதெல்லாம் தான் ஈசை அதிகமாக வரும். ஆனால் யார் பிடிக்கிறாங்கன்னு தெரியல. பிடித்தாலும் பிடிக்காட்டாலும் பரவாயில்ல. என்ன லைவில் யாருமே இருக்க மாட்டேன்றீங்க. ம் ஏம்பா சும்மா ஐயா, இப்போ நீ இல்லையா? ஓ நீ மாட்டுக்கார பையனா? ஆ ஆ, ஆ. என்னப்பா பண்ணுறது? ஒரு ஜான் வயித்தை வச்சுக்கிட்டு எதனா பொழப்பு செஞ்சு தானே ஆகணும். ஒரு ஜான் வயித்தை வச்சுட்டு எதனா பொழப்பு செஞ்சு தானே ஆகணும்.